இதெல்லாம உனக்கு பிரச்சனை நீ ஆடியோ வெளியிடு உட்காந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது எஸ்பி ஏசி டிசிஆர் எல்லாம் எதுக்கு சிமா யார்ட்ட என்ன பேசுறான் எங்க ஏசியை துப்புறான் எங்க இறங்கி ஓரத்துல நின்று ஒண்ணு கிடைக்கிறான் உன் வேலை மயிராடாது மயிராடா திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம் ஏன்ண்ணா பிடுங்கிகளா அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில் போய் நின்று இந்த இந்த எழுதி காளியம்மா காளியம்மானு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சுக்கோண்டி தானே ஏய் நாங்க பிசுரும்பான் அப்புறம் உசுரும்பா அது உனக்கு என்ன மசூருக்கு அந்த உனம் பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை இது என் கட்சி பிரச்சனை வெத்த தாயே சும்மா அம்மா வாய் முடிவிட்டு பேசாமல் இருமா மதுமடியா அப்படிங்கிறோம் ஆத்தாள பெண் பேச்சே கேட்காதனாலதானே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இல்லைன்னா மீட்டரில் இருந்து ஓய்வு பெட்டிருப்பேன் இல்லை வாத்தியாராக போயிருப்பேன் சொந்தக்காரங்க மாதிரி என்ன என்னத்தையாவது பேசுறது அலியோலி ஐயோ சீமான்னு ஒழித்து போடுவோம் அப்படின்னு டேய் மீனுந்தான் ஒன்றா பேசி பார்த்தேன் பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்தேன் அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுற அப்பா நான் அப்படி போவேன் சலைய சலையை சிம் மண்டி ஏய் ஒரு சிடுமுஞ்சி நின்று இவன் ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கா அப்படின்ட்டு

யார் யாரை வச்சிருக்கா எந்த நடிகை யாரோட போறா அவளுக்கு பத்து லட்சம் இவன் தான் வாங்கி ப்ரோக்கரி ஏஜென்ட் இந்த மாதிரி அவள் அந்த நடிகை அந்த தான் வச்சு இதை வச்சு உங்களுக்கா எப்படிற அவங்க பிள்ளை கொண்டாடி ஆத்தால சோறு போடுறா அவங்களுக்கு